எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.
அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை மறுபடியும் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சில வாரங்களாக நாம் ஆதியாகமத்தின் முதல் 2-3 அதிகாரங்களை குறித்து தியானித்து வருகிறோம். நாம் ஒரு காரணம் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டோம். அதே போல ஆண்டவரும் ஒரு காரணம் இல்லாமல் எதையும் செய்திருக்க மாட்டார். கேள்விகள் ஏராளமாக இருக்கிறது நமக்கு, ஆனால் விடைகள் குறைவு. அதனால் குழப்பங்கள் அதிகம். ஆனாலும் நாம் தேவன் ஒரு திட்டத்தோடு தான் எல்லாவற்றையும் செய்திருப்பார். அவர் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு காரணம் இருக்கும் என்பதை நான் புரிந்து கொண்டால் அதற்கு ஏற்ப நாம் நடந்து கொள்வோம். இன்று நாம் தியானிக்க இருக்கும் பகுதி, நாம் வெற்றியாளர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய விருப்பம் ஜெயம் கொள்கிறவனெவனோ அவனுக்கு. அப்பொழுது நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். சென்றைய வாரங்களிலே நாம் தியானித்தோம். ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டுமென்றால் நாம் வெற்றி சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். நாம் வெற்றி சிறக்க வேண்டுமென்றால் நமக்கு ஒரு எதிர்ப்பு இருக்க வேண்டும். எதிர்ப்பு இல்லாமல் நம்மால் வெற்றி சிறக்க முடியாது. பரீட்சை இல்லாமல் நாம் பாஸ் ஆக முடியாது. இரண்டாம் படிவத்திலிருந்து மூன்றாம் படிவத்துக்கு போக வேண்டும் என்றால் இரண்டாம் படிவத்தினுடைய கேள்விகளை நாம் பாடத்தை நன்றாக படித்து அந்த கேள்விகளை நாம் நன்றாக விடையளிக்கும் போதுதான் நாம் மேல் வகுப்புக்கு போக முடியும். அதே போல ஆண்டவரும் நமக்கு இந்த உலகத்திலே கொண்டு வந்து நமக்கு படிப்பிக்கிறார். அணி அணியாக கொண்டு வருகிறார், பேட்ச் பேட்சாக கொண்டு வருகிறார். இல்லை என்றால் யாரும் யாரையும் ஒரு சாகும் ஸ்தலத்துக்கு எடுத்துக்கொண்டு போக மாட்டார்கள். இங்கு ஆண்டவர் தெரிந்தே நம்மை கொண்டு வருகிறார் என்றால் அதன் பின்னணியிலே நாம் வெற்றி சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்றது அவருடைய வாஞ்சை. நாம் இந்த நச்சு பழத்திலே என்ன இருந்தது? ஃபர்பிடன் ஃப்ரூட், நன்மை தீமை அறியத்தக்க பழத்தை புசிக்காதே என்று சொன்னார். புசிக்கும் நாளிலே சாவா என்றார். சாவா என்றாலே அது ஒரு நச்சு பழம் என்று நமக்கு தெரிகிறது. நாம் தெரிந்து எந்த நச்சு பழத்தையும் நம் குழந்தைகளிடம் குழந்தைகள் எடுக்கும் விதமாக அவர்களுக்கு அருகாமையில் வைக்க மாட்டோம். ஆனால் ஆண்டவர் வைக்கிறார். நான் சொன்னது போல ஒரு திட்டம் இல்லாமல் ஆண்டவர் எதையுமே செய்ய மாட்டார். ஒரு திட்டம் இருக்கும். இந்த சாப்பிடும் நாளிலே சாகவே சாவாய் என்று சொன்னபோது சாத்தான் வந்து சாக மாட்டாய் என்று சொல்லுகிறான். சாப்பிடும் நாளிலே சற்றார்களா என்றால் இல்லை. ஆனால் சாகாமல் இருந்தார்களா என்றால் இல்லை. ஆண்டவர் அவர்களை பல ஆண்டுகள் வாழ வைத்து சாகடிக்கிறார். எதனால் அவருடைய திட்டம் எப்படி போகிறது என்பதையெல்லாம் நாம் சிறிது தியானிப்போம். சாப்பிடும் நாளிலே அவனுக்கும் ஆண்டவருக்கும் இருந்த உறவு சிறிது தடைப்பட்டது. ஆதாம் ஏவாளுக்கும் ஆண்டவருக்கும் இருந்த உறவு. ஆனாலும் அவர் அவர்களுக்கு ஆடை அணிகலன்களை எல்லாம் தைத்து கொடுக்கிறார். ஆனால் சாகாமல் இல்லை. எல்லாருக்கும் ஒரு 600, 700, 800 வருடங்களுக்கு பிறகு ஆதியாகமத்திலே பார்க்கிறோம், அவர்கள் மரித்து போகிறார்கள். அப்பொழுது ஒரு நச்சு. இதற்கு நாம் ஒரு உவமையாக எடுத்துக்கொண்டால் என்ன ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் என்று பார்க்கும்போது, அவருக்கு ஜெயம் கொள்கிறவர்கள் தேவை. எதிர்ப்புகளையும் வெற்றி வாகை சூடி வருகிறவர்கள் அவருக்கு தேவை. இந்த நச்சுப்பழமும் நம்மை எதிர்க்கும், சாத்தானும் எதிர்ப்பான். இந்த நச்சுப்பழத்தின் மூலமாக நம்முடைய சுயம் நம்மை எதிர்க்கும், வைராக்கியம் வரும். இவற்றையெல்லாம் நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பது அவருடைய வாஞ்சை. இதற்கு நல்ல ஒரு உதாரணம், இந்த பாம்பு கடிக்கு மாற்று மருந்தாக விஷத்தையே உபயோகப்படுத்துவார்கள். நாகப்பாம்பு மற்றும் கட்டுவிரியன், இந்த விஷப்பாம்புகளுடைய விஷத்தை அவர்கள் ஆடு அல்லது மாடு இரத்தத்திலே கொஞ்சமாக சேர்ப்பார்கள். அப்பொழுது இந்த நஞ்சை எதிர்த்து அந்த இரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்கள் போராடும். போராடும்போது பல மடியக்கூடும். சில எதிர்த்து நின்று அதை மேற்கொள்ளுவதற்கு ஒரு பயிற்சியை பல வெள்ளணுக்கள் மடியக்கூடும். சில வெள்ளணுக்கள் போராடி வெற்றி பெற்று அந்த நஞ்சை எதிர்த்து நிற்க அதற்கு ஒரு சக்தி ஏற்படுத்தி கொள்ளும். அதை அவர்கள் விஞ்ஞானிகள் சென்ட்ரிஃபியூஜ் மூலமாக பிரித்தெடுத்து அதை மாற்று மருந்தாக ரெஃப்ரிஜிரேட்டர் குளிர்ந்த வெப்பநிலையிலே அதை பத்திரமாக வைத்து பாம்பு கடிப்பட்டு யாராவது வந்தால் அவர்களுக்கு அதை மாற்று மருந்தாக அவர்களுடைய உடலிலேயே ஏற்றுவார்கள். இது நச்சிலிருந்து தயாரிக்கப்பட்டது, எதிர்த்து நின்று வெல்லக்கூடிய சக்தி பெற்றது.
அது போராடுவதற்கு தயாராக உள்ளது. அது போராடும். அது அந்த மனிதனுடைய உயிரை காக்கும். அதுபோல ஆண்டவர் நம்மை எதற்காக பயன்படுத்தப் போகிறார் என்பது நாம் இந்த உலகத்தை விட்டு போன பிறகு தெரியும். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆளுவதற்காகவே பயிற்சி கொடுக்கிறேன், நீ ஆளப்போகிறாய். ஜெயங்கொள்கிறவனெவனோ அவனுக்கு நான் என் சிங்காசனத்திலே அமர அருள் செய்வேன் என்று வெளிப்பாடு புஸ்தகம் 3வது அதிகாரம் 21வது வசனத்திலே சொல்லும்போது, சிங்காசனத்திலே நாம் அமர வேண்டும் என்றால் அரசாளப் போகிறோம். எல்லாருக்கும் அந்த பொறுப்பை கொடுக்க முடியாது. ஆண்டவர் அதற்காக நமக்கு இங்கு பயிற்சி கொடுக்கிறார். இந்த பயிற்சியிலே எல்லாருமே ஜெயம் கொள்ளப் போகிறோமா இல்லையா என்பது அவருக்கு தெரியும். நாம் ஜெயம் கொள்ள வேண்டும். அப்படி ஜெயம் கொள்ளும்போது அவர் நம்மை அவருடைய சிங்காசனத்திலே அமர செய்து அரசாளுவதற்கு உபயோகப்படுத்தி கொள்ளுவார். ஏதோ ஒரு பொறுப்பு கொடுப்பதற்காகத்தான் நம்மை இந்த உலகத்துக்கு அவர் அணி அணியாக கொண்டு வருகிறார், பயிற்சி அளிக்கிறார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேதாகமத்திலே எங்கெல்லாம் பயிற்சிக்காக யாரையெல்லாம் விட்டு வைத்திருக்கிறார்கள் என்பதை பார்ப்போமானால், நியாயாதிபதிகள் புஸ்தகம் 2வது அதிகாரம் 21வது வசனம் முதல் 23வது வசனம் இப்படியாக போகிறது. யோசுவா மரித்து பின்வைத்து போன ஜாதிகளில் ஒருவரையும் நான் இனி அவர்களுக்கு முன்பாக துரத்தி விடாதிருப்பேன். அவர்கள் பிதாக்கள் கர்த்தரின் வழியை கவனித்தது போல அவர்கள் அதிலே நடக்கும்படிக்கு அதை கவனிப்பார்களோ இல்லையோ என்று அவர்களை கொண்டு இஸ்ரவேலரை சோதிப்பதற்காகவே அப்படி செய்வேன் என்றார். அதற்காக கர்த்தர் அந்த ஜாதிகளை யோசுவாவின் கையில் ஒப்புக்கொடாமலும் அவர்களை சீக்கிரமாய் துரத்தி விடாமலும் விட்டு வைத்தார். 3வது அதிகாரம் 1 முதல் 4வது வசனங்கள் இப்படியாக கூறப்பட்டிருக்கிறது. கானான் தேசத்திலே நடந்த சகல யுத்தங்களையும் அறியாதிருந்த இஸ்ரவேலராகிய அனைவரையும் சோதிப்பதற்காகவும் இஸ்ரவேல் புத்திரரின் சந்ததியாருக்கு அதற்கு முன் யுத்தம் செய்ய அறியாதிருக்கிறவர்களுக்கும் அவைகளை அறியும்படிக்கு பழக்குவிப்பதற்காகவும் கர்த்தர் விட்டு வைத்த ஜாதிகள் யாவென்றால், பெலிஸ்தியரில் 5 அதிபதிகளும் சகல கானானியரும் சீதோனியரும் பாகால் எர்மோனின் துவங்கி ஆமாத்துக்குள் பிரவேசிக்கும் வரை லெபனோனின் மலைகளில் குடியிருக்கும் ஏவியருமாமே. கர்த்தர் மோசேயை கொண்டு தங்கள் பிதாக்களுக்கு விதித்த கற்பனைகளுக்கு இஸ்ரவேலர் கீழ்ப்படிவார்களோ என்று அறியும்படி இஸ்ரவேலரை அவர்களாலே சோதிப்பதற்காக அவர்கள் விடப்பட்டிருந்தார்கள். எப்படியெல்லாம் ஆண்டவர் யுத்தத்திற்கு பழக்குவிப்பதற்காக என்னவெல்லாம் செய்கிறார் என்பது நமக்கு அங்கு புலப்படுகிறது.
சாத்தானையும் அதற்காகத்தான் நமக்கு விட்டு வைத்திருக்கிறார். அவன் நம்மோடு போராடும் போது நமக்கு எதிர்கொள்ள ஒரு சக்தி கிடைக்கும். அழைக்கப்பட்டவர்கள் 32,000 பேர். அதிலே கிதியோனிடம் ஆண்டவர் சொல்லுவார், யாருக்கெல்லாம் பயம் இருக்கிறதோ அவர்களையெல்லாம் போகச் சொல் என்பார். 22,000 பேர் போய்விடுவார்கள். அதன் பிறகு மிஞ்சி இருப்பது 10,000. அந்த 10,000-த்திலும் ஆண்டவர் இங்கு சொன்னது போல தண்ணீரண்டையில் கொண்டு போ, ஆற்றிலே மொண்டு குடிக்கிறவர்கள் யார், நக்கி குடிக்கிறவர்கள் யார், பிரி என்பார். அதில் 300 பேரை தான் ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். அதுபோல நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கும்போது ஒரு சிலரே ஜெயம் கொள்ளுவார்கள். அந்த ஒரு சிலரில் நாம் இருக்க வேண்டும். பாவத்தை ஜெயிக்க வேண்டும், சாத்தானை ஜெயிக்க வேண்டும், சுயத்தை ஜெயிக்க வேண்டும். அளவே இல்லை. இவற்றையெல்லாம் ஜெயிக்கும் போது ஆண்டவர் நம்மை வெற்றி சிறந்தவர்களாக கருதி எப்படி ஒரு நச்சு பாம்பின் விஷத்திலிருந்து மாற்று மருந்து கண்டுபிடிக்கப்படுகிறதோ அதே போல இந்த நச்சு பழத்தின் மூலமாக நம்மை பிரித்தெடுத்து நம்மில் யாரெல்லாம் இந்த நச்சுக்கு எதிர்கொண்டு அதை வெற்றி பெறுகிறோமோ அவர்களையெல்லாம் அவர் பிரித்தெடுப்பார். அதிகமான பேர்கள் ஜெயம் கொள்ளுவார்கள் என்று நாம் சொல்ல முடியாது. ஏனென்றால் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 13 மற்றும் 14வது வசனங்களிலே இப்படியாக இயேசுநாதர் கூறுகிறார். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலுமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டு பிடிக்கிறவர்கள் சிலர். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், இந்த உலக வாழ்க்கையில் நாம் வாழும்போது கடினமான பாதையை நாம் தெரிந்து கொள்ள விரும்புவதில்லை. லகுவான பாதையே நாம் விரும்புகிறோம். வெற்றி பெற வேண்டுமென்றால் முயற்சி செய்ய வேண்டும். அவர் உணர்த்தும் போது உணர வேண்டும். பாவத்தை ஜெயிக்க வேண்டும், சாத்தானை ஜெயிக்க வேண்டும், சுயத்தை ஜெயிக்க வேண்டும், பெருமையை ஜெயிக்க வேண்டும், எல்லாவற்றையும் ஜெயிக்க வேண்டும். அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஆனால் ஆண்டவர் என்ன பொறுப்புகளை நம்மிடத்தில் கொடுக்க போகிறார் என்பது நமக்கு இப்பொழுது தெரியாது. நாம் இந்த உலகத்தை விட்டு போகும்போது தான் அது தெரியும். நாம் நம் தாயின் வயிற்றிலே 10 மாதங்களாக இருந்தோம்.
எல்லா உறுப்புகளும் நமக்கு இருந்தது. கண் இருந்தது, காது இருந்தது, உயிர் இருந்தது. ஆனாலும் வெளியே ஒரு உலகம் இருக்கிறது என்பதை அறியாமலே இருந்தோம். அதே போல இந்த உலகத்திலே இருக்கிற நாம் மறு ஒரு உலகம் இருக்கிறது என்பதை அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கு நமக்கு பயிற்சி கொடுக்கும் கர்த்தர் அதை உபயோகப்படுத்துவதற்காக நம்மை மறுமையிலே கொண்டு போய் உபயோகப்படுத்தி கொள்வார். ஆனால் அதற்கு நாம் வெற்றி சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். 1 யோவான் 2வது அதிகாரம் 15-16 வசனங்களிலும் இப்படியாக எழுதப்பட்டுள்ளது. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகளை உலகத்தினால் உண்டானவைகள். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு நாம் ஜெயக்கொள்ள வேண்டும். இன்னும் வருகிற வாரங்களிலே இதை குறித்து அதிகமாக தியானிப்போம். இந்த இதர வீடியோக்களை நீங்கள் காண வேண்டுமென்றால் யூடியூப் MM Narendranath என்கின்ற விலாசத்திலும் www.divinetruth.asia என்கிற இணையதளத்திலும் நீங்கள் காணலாம். நன்றி, வணக்கம்.
எக்கனாமிக்கல்டா, இன்சூரன்ஸ் கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.